பின்வரும் வரையறுத்த தொகையிடலின் மதிப்பு காண்க. Integral zero to pi by two square root of cos theta sine cube theta d theta. So இந்த கணக்கை பார்த்தோன்னே தெரியுது நமக்கு வந்து இது வந்து சப்ஸ்டியூஷன் மெத்தட்லாம் சால்வ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து t is equal to cos theta அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Dt is equal to minus sine theta d theta. Okay, so இப்போ நம்ம வந்து கொடுத்துருக்கிற கணக்கை வந்து நாம் தீட்டாலேருந்து டீக்கு மாற்ற போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே சில மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ அதனால் வந்து கணக்கு எழுதிக்கிறேன் நான். Integral zero to pi by two square root of cos theta, அப்புறம் இங்கே sine cube theta d theta. Okay, so இப்போ வந்து நமக்கு டி வந்து காஸ் தீட்டா. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் காஸ் தீட்டாவில் மாற்றணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே integral zero to pi by two இங்கே ரூட் காஸ் தீட்டா. ஓகே, அதுக்கப்புறம் இந்த சைன் கியூப் தீட்டா வந்து நான் ரெண்டாக பிரிக்கிறேன். நான் ஒரு டேர்ம் வந்து என்னது சைன் ஸ்கொயர் தீட்டா, இன்னொரு டேர்ம் வந்து என்னது sine theta d theta. Okay, இந்த டி தீட்டா. இப்போ நமக்கு தெரியும் sine square theta is equal to one minus cos square theta. So அதை இங்கே வந்து அப்ளை பண்ண போகிறோம். So integral zero to pi by two root of cos theta, இங்கே one minus cos square theta. Okay, so இது வந்து sine theta d theta. Okay, so என்னெல்லாம் ஃபார்முலைஸ் பண்ணியிருக்கோம் இங்கே sine square theta is equal to நமக்கு one minus cos square theta அப்படிங்கிற ஃபார்முலைஸ் பண்ணுறோம். இப்போ வந்து தீட்டாலேருந்து நம்ம வந்து டீக்கு மாற்ற போகிறோம். Okay, so already t is equal to cos theta எடுத்துட்டதுனால இந்த டேர்ம் இந்த டேர்ம் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் dt is equal to minus sine theta d தீட்டான்னு இருக்குது. ஸோ அதனால் இந்த டேர்மும் மைனஸ் டிடின்னு மாறிடும். ஸோ இப்போ வந்து நம்ம லிமிட்டை வந்து மாற்றணும். ஓகே, இப்போ வந்து theta is equal to zero அப்படின்னா t is equal to cos theta is equal to, அதாவது காஸ் ஜீரோ, காஸ் ஜீரோ மதிப்பு என்னது ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் theta is equal to pi by two அப்படின்னா t is equal to cos pi by two, அது வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற inter inter integral zero to pi by two root cos theta sine cube theta d theta, இது வந்து எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே இன்டெக்ரல் ஆஃப் இங்கே ஒன்று டு பூஜ்ஜியம் ரூட் ஆஃப் டி, அதுக்கப்புறம் இது வந்து என்னது ஒன்று மைனஸ் டி ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து என்னது? Minus dt. Okay, so இங்கே வந்து அப்பர் லிமிட் வந்து பூஜ்ஜியமாக இருக்குது, லோயர் லிமிட் வந்து ஒன்றா இருக்குது. ஸோ லிமிட்டை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணால் ஒரு மைனஸ் கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அது இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ இன்டர்ல் ஆஃப் நமக்கு ஜீரோ டு ஒன்று. இங்கே ரூட் டி அப்படிங்கிறது என்னது? T power one by two. So அதுக்கப்புறம் இங்கே ப்ராக்கெட்டில் ஒன்று minus t square. Okay, so இப்போ நான் வந்து டி பவர் ஒன் பை டூவால் இது உள்ளே கொண்டு போய் பெருக்கலாம். இங்கே வந்து வெறும் dt. So t power one by two உள்ளே கொண்டு போய் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு வெறும் t power one by two கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே t power one by two பெருக்கல் டி பவர் டூ அப்படிங்கிறது t power two plus one by two அப்படின்னா நமக்கு t power five by two கிடைக்கும். ஸோ டிடி. இப்போ இதை வந்து நம்ம இன்டெகிரேட் பண்ணலாம். T power one by two integrate பண்ணி நமக்கு என்ன கிடைக்கும்? T power one by two plus one divided by one by two plus one minus இங்கே t power five by two integrate பண்ணால் t power five by two plus one divided by five by two plus one கிடைக்கும். அப்புறம் அப்பர் லிமிட் வந்து என்னது? ஒன்று, லோயர் லிமிட் வந்து பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இப்போ வந்து அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது? ஒன்று பவர் எனி திங் ஒன்று தான். ஸோ டிவைடட் பை இங்கே ஒன் பை டூ ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது? மூணு பை ரெண்டு மைனஸ் இங்கேயும் அப்பர் லிமிட் வந்து என்னது? ஒன்று தான். ஸோ ஒன்று பவர் சம்திங் ஒன்று டிவைடட் பை இங்கே ஃபைவ் பை டூ ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது? நமக்கு seven by two. Okay, upper limit மட்டும் தான் கிடைக்கும், லோயர் லிமிட் ரெண்டுமே ஜீரோ. ஏன்னா ரெண்டுமே டி இருக்குது. டிக்கு வந்து ஜீரோ போடும்போது ஜீரோ ஆயிரும். So this is equal to நமக்கு two by three minus two by seven. Okay, so இப்போ வந்து என்னது? எல்சிஎம் வந்து என்னது? ஏழு மூணா இருபத்தி ஒன்று, இங்கே ஏழு ரெண்டா பதினாலு, இங்கே மைனஸ் இரு மூணு ஆறு. ஸோ பதினாலில் ஆறு போயிடுச்சு அப்படின்னா என்னது? நமக்கு எட்டு பை இருபத்தி ஒன்று. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற answer. So this is equal to எட்டு பை இருபத்தி ஒன்று. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதை வந்து கணக்கு நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இந்த கணக்கில் இங்கே வந்து காஸ் தீட்டா இருக்குது, இங்கே sine cube theta d theta இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே ரூட்டில் உள்ளதான் அது நம்ம வந்து டீயாக எடுக்க போகிறோம். அப்புறம் எடுக்கும்போது இங்கே வந்து பவர் த்ரீ இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நமக்கு பிரிஞ்சு ஒரு சைன் தீட்டா கிடைக்கும். ஏன்னா நம்ம காஸ் தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு சைன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறனால அது போக மீதி வந்து சைன் ஸ்கொயர் இருக்கும். சைன் ஸ்கொயர் வந்து ஈஸியாக வந்து காஸ் ஸ்கொயருக்கு மாற்றிடலாம், அதாவது காஸ் டேமுக்கு மாற்றிடலாம். ஸோ அப்போ வந்து நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம், t is equal to cos theta தான் நம்மளுக்கு தேவையான பிரதியிடுதல் டேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் யூஸ் பண்ணோம். அப்புறம் ப்ரொசீட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு.